விழுப்புரத்தில் மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் புத்தக கண்காட்சியை வனத்துறை அமைச்சர் பொன்முடி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், சட்டமன்ற உறுப்பினர்கள் மருத்துவர் லட்சுமணன், அன்னியூர் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியில் பல்வேறு பதிப்பகங்களின் சார்பில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளின் புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வனத்துறை அமைச்சர் பொன்முடி, இந்தியாவிலேயே அதிகமாக வெளிநாட்டில் படிப்பவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் இருமொழியின் கொள்கையில் படித்தவர்கள்தான் என்றும், அங்கு வேலை செய்ய ஆங்கிலமும் தமிழும் படித்தால் போதும் என்றும் கூறினார். முன்னதாக விழாவில் பேசிய முனைவர் துரை ரவிக்குமார், படிக்க வேண்டும் என்பவர்களுக்கும் படிக்கக்கூடாது என்பவர்களுக்கும் இடையிலான போராட்டத்தின் வரலாறுதான் இந்தியாவின் வரலாறு என கூறினார்.
மும்மொழி கொள்கை தேவை இருக்குது, இல்லை இருமொழி கொள்கையால் இளைஞர்கள் வாய்ப்பை தவற வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் சொல்லியிருக்காரு.
ஏங்க, இது வந்து நம்ம காலத்தில் இருமொழி கொள்கையால் இப்போ என்ன வாய்ப்பு? இன்றைக்கி இந்தியா இந்தியாவிலேயே அதிகம் பேர் வெளிநாட்டில் படிக்கிறது, மற்ற இடங்களில் வேலைக்கு போகிறது எல்லாருமே இந்த இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு போனவங்க தான் ரொம்ப பேர் வெளிநாடுகள்லேயும் பணியில் இருக்கிறாங்க. ஆங்கிலம் தமிழ் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஆங்கிலமும் தமிழும் படித்தா போதும். அதுக்கு தான் நான் ஒரு கதையை அண்ணா சொன்ன உதாரணத்தையே பல இடங்களில் உங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். அண்ணா சொன்னார் ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு பெரிய ஓட்டை செவுத்துல போட்டிருந்தது. எதுக்கியா செவுத்துல போய் ஓட்டை போட்டிருக்கேன்னு கேட்டான். அவர் சொன்னார், இந்த வீட்டுக்காரன் சொன்னானா, இந்த மாதிரி இந்த ஓட்டை வழியாக பூனை போகிறதுக்காக போட்டிருக்கேங்க அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டானா. பூனை போகிறதுக்காக செவுத்துல ஓட்டை போடணும்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் சென்று போனாராம். பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டிருந்தான். இது எதுக்குப்பா சின்ன ஓட்டை போட்டுக்கிற அப்படின்னு கேட்டாராம். இது எலி போகிறதுக்குங்கன்னாராம். அப்போ தான் கேட்டாராம், பூனை போகிற ஓட்டையிலே எலி போவாதையா, இதுக்கு எதையோ போடுவாங்களையா, அந்த மாதிரி தான் சொல்லிவிட்டு அதுக்கு உதாரணம் சொன்னார். அதுக்கு எதுக்காக இந்த உதாரணத்தை அண்ணா சொன்னார்னா, இந்த பெரிய ஓட்டை இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து இந்தியாவில் மட்டும் மற்ற மாநிலங்களில் வெளிநாட்டுக்கு போய் படித்தாலும் நமக்கு ஆங்கிலம் படிச்சிருந்தால் போதும். அது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், பெரிய ஓட்டை அது. இந்த பெரிய ஓட்டைக்குள்ளே எலி நுழையாதா சின்ன ஓட்டை, அதில் எந்த மொழியாக இருந்தாலும் அதில் போகலாம். அதனால் இந்தி மொழிங்கிறது அந்த சின்ன ஓட்டை மாதிரி, அது தேவையில்லாத ஒன்று. நமக்கு தாய்மொழி தமிழ், அதுலேயும் நாம் வல்லுநர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தமிழும் ஆங்கிலமும் இருந்தால் போதும்னு தான் அண்ணா காலத்தில் இருந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து இந்த இருமொழி கொள்கை பின்பற்றப்படுகிறது. அதையும் தமிழக முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் பல்வேறு இடங்களிலே, கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே இருமொழி வழியாக பயிற்றுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அதையும் செய்து கொண்டிருக்கிறார்.